திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 71, மதுரைக் காண்டம், திருமணப்படலம், பகுதி 9. சிவபெருமான் எழுந்தருளி வருகின்றார் என்ற திருச்சின்ன ஒலியை கேட்ட மங்கையர்க்கு அரசியாகிய தடாதகை பிராட்டியாரின் சுமதி முதலிய அமைச்சர்களும் சேனாதிபதிகளும் பிற நாட்டு அரசர்களும் மற்றையவர்களும் எல்லோரும் ஒன்றாக கூடி மதுரை மாநகரின் மதில் வாசலில் சென்று கண்ணுக்கு இனிய திருக்கோலம் கொண்டுள்ள சிவபெருமானை தரிசித்து எதிர்கொண்டு வணங்கினார்கள். சிவபெருமான் தேவலோகத்தைக் காட்டிலும் சிறப்புற்ற மதில் சூழ்ந்த மதுரை மாநகரத்தின் முதல் பெரிய கோபுர வாயிலை கடந்து அகில் புகை தவழும் மாளிகைகளை உடைய வீதிகளை வலம் கொண்டு எழுந்தருளி வருகின்றார். அப்பொழுது சிவபெருமான் திருவுலா வருகின்ற அந்த நேரத்தில் சிவபெருமானை பார்க்க வேண்டும் என்ற ஆசையினாலே அந்நகரத்து பெண்கள் எல்லோரும் சூழ்ந்து வருகின்றார்கள். தோழிகள் கூட்டம் சூழ தமிழ்நாடு உள்ளிட்ட 18 தேசத்திலும் இருக்கின்ற பெண்களும் தேவ மகளிரும் முல்லை, தாமரை, அல்லி, நீலோத்பலம், குமிழ், கோங்கு, காந்தள், அசோகம் இவை மணம் கமழ மலர்ந்த நந்தவனம் போல ஒரு சேர சிவபெருமானை காண்பதற்காக தரிசிப்பதற்காக நெருங்கிச் சூழ்ந்தார்கள். எங்களை நீங்கள் கைவிடுகின்றீர்களோ என்று முறையிடுவது போல சோறுகின்ற மேகலையும் வளையல்களும் ஒலிக்கவும், நாணமும் மடமும் உங்கள் உடைந்த மன வெளியினையே வழியாக கொண்டு உங்களை விட்டு ஓடிவிடும் என்று தங்களை காலை பிடித்து தடுப்பன போல சிலம்புகள் ஒலிக்க அம்மாதர்கள் செல்கின்றார்கள். தாமரை காடு பூத்தால் போன்ற அருட்பெரும் கடலாகிய சிவபெருமானின் திருவடி முதல் திருமுடி வரையில் பெண்கள் தங்கள் கண்கள் என்ற குவளை மலர்களைச் சூட்டி செந்தாமரை மலர்களை தமது கூந்தலின் மேலே அணிந்து கொள்பவரைப் போல வளையல் அணிந்த தம் கைகளை தலைமிசை குவித்து சிவபெருமானை நோக்கி துதி மொழிகள் பலவற்றை கூறுகின்றனர் அந்த பெண்கள். பெண்கள் எல்லோரும் பேசிக்கொள்கின்றார்கள், நம் தடாதகை பிராட்டியான அன்னை மீனாட்சியானவள் இப்பெருமானை சேர்வதற்கு என்ன தவம் செய்தாளோ என்று சிலர் பேசுகின்றார்கள். நம் தடாதகை பிராட்டியாரை சேர்வதற்கு இந்த வள்ளல் செய்த தவம் எப்படிப்பட்டதோ என்று சிலர் சொல்கின்றார்கள். இவ்விருவர்களையும் இங்கே ஒரு சேர கண்டு இவ்விருவர்களின் திருமணத்தை தரிசிப்பதற்கு இம்மதுரை மாநகரம் என்ன தவம் செய்ததோ என்று சிலர் பேசுகின்றார்கள். இத்திருக்கல்யாணத்தை தரிசிக்க நாம் செய்த தவம்தான் எப்படிப்பட்டதோ என்று சிலர் மெய் சிலிர்க்கின்றார்கள். மலையத்வஜ பாண்டிய மன்னன் முன்னாளில் வருத்தமுற்று செய்த தவப்பயனாய் பெற்ற தன் புத்திரியின் திருக்கல்யாண கோலத்தை பார்ப்பதற்கு தவம் செய்யாமல் சென்று விட்டானே என்று சிலர் வருத்தத்தோடு சொல்கின்றார்கள். நம்முடைய கன்னிக்கு ஏற்ற அழகை உடையவர் இந்த காளை என்று சிலர் சொல்கின்றார்கள். நம் மதுரை மாநகரத்துக்கு அரசன் இவரன்றி இனி வேறு ஒருவரும் இல்லை என்று சிலர் சொல்கின்றார்கள். தடாதகை பிராட்டியாரின் அழகுக்கு தக்கவாறு கணவனை தந்தது அது நம் சுமதி என்ற மதிமந்திரியின் உபாயம் என்று சிலர் சொல்கின்றார்கள். தாயாகிய காஞ்சனமாலையானவள் இந்த பெண்ணை பெற தவம் செய்ததும் அல்லாமல் இந்த கடவுளே மருமகனாக கிடைக்கும்படி என்ன தவம் செய்தாளோ என்று சிலர் சொல்கின்றார்கள். அக்கைலாசபதியை மதுரையிலே கண்ட ஸ்திரீகள் தாங்கள் தரித்து கொண்டிருக்கும் பொலிவான வஸ்திரங்களை தங்களை அறியாமலேயே தங்களது வஸ்திரங்கள் கீழே நழுவி விடுகின்றன. அதனை மறுபடியும் சரி செய்கின்றார்கள். அவர்கள் பூசிய சந்தனம் உதிர்ந்து விடுகின்றது. வெட்கம் தலை கொண்டவர்கள் போல கீழே குனிந்து கொள்வார்கள். தங்களது கூந்தலை அவிழ்ப்பார்கள். பின்னர் மறுபடியும் சேர்த்து வாரி முடிப்பார்கள். சிவபெருமான் வந்தருளுகின்ற பவனியை பார்த்து தமது வஸ்திரத்தோடு நாணமும் கழன்றுவிட தம் மனத்தோடு நிறமும் வேறுபட்டு உலையில் இட்ட மெழுகு உருகியோடுவது போன்று மனம் உருகி உவட்டெடுக்கும் கண்ணீர் உடையவர்களாகி சிவபெருமானது மெய் அன்பர்கள் போன்று சிவனடியார்கள் போன்று காட்சியளிக்கின்றார்கள். சிவபெருமான் திருச்சந்நிதி முன்பு சிவன் அடியார்கள் இருக்கின்ற வேளையிலே சிவன் அடியார்களின் மல வாசனை கழன்றுவிடும். அது இங்கே பெண்கள் தங்களது வஸ்திரத்தை நழுவ விடுகின்றார்கள் என்று குறியீடாக சொல்லப்பட்டது. அதே போன்று மனம் நெக்கு உடைதலும் உடம்பு பனித்தலும் ஆனந்தம் மேலிடுவதால் பாஷ்பம் சிந்துவதும் மெய் அன்பர்களினுடைய இலக்கணம். அவரை போன்றே இந்த பெண்கள் எல்லோரும் உருகி கண்ணீர் சிந்தி பெருமானை தரிசித்து மகிழ்கின்றார்கள். வேல் போன்ற கண்களை உடைய ஒரு ஸ்திரீயானவள் நினைக்கின்றாள், ரிஷப வாகனத்தின் மேலே எழுந்தருளி வருகின்ற கைலாசபதியினுடைய புன்னகை அது திரிபுரங்களை எரித்தது.
பெருமானின் திருப்பார்வை மன்மதனின் உடல் என்ற புறத்தை எரித்தது. அப்படிப்பட்ட பெருமானின் புன்னகையும் திருநோக்கமும் இந்த பாவியேனுடைய உடலையும் சுடாமல் இருக்கின்றதே, அதனால் நான் வீணாக போனேனே என்று ஏங்குகின்றாள். மற்றொரு பெண் அருகிலிருந்த பெண்களை பார்த்து சொல்கின்றாள், பெண்களே, இதோ சிவபெருமானாருடைய ஸ்ரீகண்டம், அது தேவர்கள் உய்வதற்காக விஷத்தை உண்டு கருத்தது என்று சொல்வார்கள். அது உண்மையல்ல. பெருமானின் கருத்த கண்டம் எதை குறிக்கின்றது என்றால், நம்முடைய ஹிருதயம் கரிய இரும்பு போல கடினம் உடையதாக இருக்கின்றது என்பதனை அடையாளமாக காட்டும்படி கருமையாக இருக்கின்றது. இப்பெருமானை தரிசித்தும் நம் ஆவி இன்னும் இருக்கின்றதே, நம் மனம் உருகவில்லையே, அத்தகைய கடினமாக இருக்கின்றதே என்பதை இது காட்டுகின்றது என்று கூறுகின்றாள். இன்னொரு பெண் ஏங்குகின்றாள், என்னுடைய மனமானது சிவபெருமான் திருமுன்பு தூதாகச் சென்று விட்டது. தூதாகச் சென்ற என்னுடைய மனம் அங்கிருந்து திரும்ப மாட்டேன் என்கின்றது என்று துன்பப்படுகின்றாள். பெருமானிடம் சென்று சேர்ந்துவிட்ட மனம் மீள திரும்புவதில்லை அல்லவா? இதை பார்த்து அருகில் இருந்த பெண் சொல்கின்றாள், என்னுடைய கணவனாரிடம் உன் மனம் எவ்வாறு போகக்கூடும் என்று இவளோடு சண்டை செய்கின்றாள். மற்றொரு பெண் சிவபெருமானை நோக்கி கேட்கின்றாள், சுவாமி, உங்களினுடைய திருப்பார்வையை எங்களிடத்தில் வைப்பது எதற்கு? மன்மதனை சுட்டது போல எங்களையும் சுடுகின்றதே உங்களது பார்வை. அப்பொழுது அந்த மன்மதனுக்கு உயிர் கொடுத்து அருளினீர்கள், அதுபோன்று எங்கள் உயிரையும் திரும்ப கொடுத்து விடுங்கள். மெய்யாகிய புகழ் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் எங்கள் உயிரை கொடுக்காவிட்டால் உங்களுக்கு பழியல்லவா நேரிடும் என்று கூறுகின்றாள். சுவாமி வேகமாக திருவீதி உலா வருகின்ற பொழுது அக்கைலாசபதியானவர் தன்னை கடைக்கண்ணால் பார்க்கவில்லையே என்று ஏங்கிய பெண் ஒருத்தி அங்கு வந்த சித்திரக்காரனை நோக்கி, இந்த கடவுள் போல படம் எழுதி நீ எனக்கு கொடு, உனக்கு வேண்டிய பொருட்களையெல்லாம் நான் கொடுக்கின்றேன் என்கின்றாள். இக்கடவுளை யாரால் எழுதி காட்ட முடியும் என்று அந்த சித்திரக்காரன் கூறவே அதை கேட்டு அவள் ஆவி சோர்ந்து மெய்மறந்து போகின்றாள். ஒப்பில்லாதவளாகிய ஒரு பெண் ஆனவள் சுவாமியின் வலது பக்கம் பிரம்மதேவன் வருவதையும் காணவில்லை, இடது பக்கம் மகாவிஷ்ணு வருவதையும் காணவில்லை, தேவர் கூட்டங்களையும் பார்க்கவில்லை, மனித கூட்டத்தையும் பார்க்கவில்லை. ஞான உணர்ச்சி உடையவர்கள் போல அவள் கண்ட பொருள்களெல்லாம் மழுவையும் மானையும் ஏந்திக் கொண்டிருக்கின்ற திருக்கரங்களை உடைய கைலாசபதியின் உருவமாகவே எங்கும் கண்டாள்.
பரஞானத்தால் பரத்தை தரிசித்தோர் பரமே பார்த்திருப்பர், பதார்த்தங்கள் பாரார். பார்க்க வரு ஞானம் பலஞானம் அஞ்ஞானம் விகற்ப வாச்சிய வாசக ஞானம் வைந்தவத்தின் கலக்கம் தரு ஞானம் போக ஞாதிரு ஞான ஞேயம் தங்கிய ஞானம் சங்கற்பனை ஞானமாகும் திருஞானம் இவையெல்லாம் கடந்த சிவஞானம் ஆதலால் சீவன் முத்தர் சிவமே கண்டிருப்பர் என்ற சிவஞான சித்தி திருவாக்கிற்கு ஏற்ப பரஞானத்தால் பரத்தை தரிசித்தோர் பரமே பார்த்திருப்பர், பதார்த்தங்கள் பாரார், ஜீவன் முக்தர் சிவமே கண்டிருப்பர் என்பதற்கு ஏற்ப இப்பெண்ணானவள் பிரம்ம விஷ்ணு தேவர் கூட்டம் மனிதர் கூட்டம் எதையும் பார்க்காமல் எங்கும் ஒரே காட்சியாக சிவக்காட்சியாக கண்டு கொண்டிருக்கின்றாள். சந்திரனது கலையை அணிந்து சிவந்த கண்களை உடைய ரிஷபத்தின் மேலே வந்தருளும் பேரின்பமாகிய சிவபெருமான் என்ற தேன் கடலை பெண்களெல்லாம் தங்களது கண்கள் என்ற வாயினால் மொண்டு பருகி தங்கள் ஆடை நெகிழ்வதையும் கை வளையல்கள் கழல்வதையும் உணராமல் சிவானந்தத்தில் அழுந்தினார்கள். அழகு வீசும் மாட வரிசைகளின் மேலே நின்று காணும் பெண்கள் தங்களது கைகள் குவித்த வண்ணமே கண்களும் பார்த்த வண்ணமே இருக்க தங்களது மனமும் எம்பெருமான் மேல் குடிபோகச் சொல்லும் செயலும் இழந்து சுதையால் செய்த பாவை போன்று அசைவற்று இருந்தார்கள். நிஷ்டை கொண்ட சிவஞானிகளின் அறிவு எம்பெருமானின் திருவடியை விட்டு அசையாதது போன்று இப்பெண்களும் பாவை போன்று அசையாமல் நின்றார்கள். எம்பெருமானின் திருபவனியின் பொழுது கொடிகள் மலர்ந்து உதிர்ந்த பூக்களைப் போல பூங்கொம்பை போன்ற பெண்களது சோர்ந்த கலையும் வளையலும் தொடியும் சுண்ணப் பொடியும் தேவர்கள் சொரியும் புஷ்ப வருஷமும் நந்திநாயனார் திருக்கரத்தில் உள்ள பிரம்படிபட சிதறிய தேவர்களினுடைய மகுடத்திலிருந்து உதிர்ந்த ரத்தினங்களும் கற்பக மாலைகளும் மதுரை வீதிகளிலே குப்பைகளாக கொட்டி கிடக்கின்றன. பூசுரர்களாகிய அந்தணர்கள் பெருமான் பவனி வரும் இந்த நேரத்திலே பொன்னால் செய்த கலசத்தில் உள்ள நல்ல நீரில் புனித நீரில் நெருங்கிய தர்ப்பையோடு கூட அரசு இலையைச் சேர்த்து தோய்த்து ஒரு பால் வீசுகின்றனர். அந்த அந்தணர்களது பத்தினிமார்கள் இந்திரதனுஷை வட்டமாக வைத்தது போன்று இரத்தினங்களை வட்டமாக வைத்த நீராஞ்சன தட்டினை ஏந்தி முறைப்படி ஆலாத்தி சுற்றுகின்றார்கள். கொடியும் பேரிகையும் கண்ணாடியும் சிவந்த பொன்னாலாகிய கலசமும் மணியும் நெய்யில் ஏற்றிய வாசம் பொருந்திய மலரை ஒத்த தீபமும் தோட்டியும் சாமரைகள் என்னும் இவைகளின் வடிவமாகச் செய்த அஷ்டமங்கலங்களையும் தாமரை மலர்ந்த பூங்கொம்பை போன்ற வடிவமுடைய பெண்கள் ஏந்தி வந்து காட்டுகின்றார்கள். தீபத்தொண்டு புரிகின்ற உறுதியாகிய அன்பை உடைய அடியார்களுக்கு பரிசுத்தமாகிய மெய்ஞானத்தை தந்தருளுபவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட பெருமை உடைய சிவபெருமானுக்கு கற்பூர விளக்கினை ஏந்தி வாத்தியங்கள் ஒலிக்கும்படி தேவமாதர்களெல்லாம் 3 முறை பிரதட்சிணம் செய்கின்றார்கள். அவர்களுக்கு கிருபை செய்து அருளினார் எம்பெருமான். எம்பெருமான் இவ்வாறு பவனி வந்து திருக்கோயிலின் முன் சென்றருள மிகச் சிறப்பு வாய்ந்த அந்தணர்கள், இந்த அந்தணர்கள் பஞ்சேந்திரியங்களாகிய குறும்புகளை சிதைத்த புனிதமாகிய 4 வேத வாழ்க்கையை உடைய அந்தணர்கள் ஸ்வஸ்தி என்கின்ற மங்கள வச்சனங்கள் கூறுகின்றார்கள். நந்தி நாயனாருடைய சிவந்த நீண்ட திருக்கரங்களை பற்றி எம்பெருமான் சிவபெருமான் ரிஷப வாகனத்திலிருந்து இறங்கி அருளுகின்றார். பிரம்மனும் திருமாலும் இரண்டு பக்கங்களிலும் நீட்டிய தாமரை மலர் போன்ற கைகளை பற்றி கொண்டு ரிஷப வாகனத்திலிருந்து எம்பெருமான் இறங்கி அருளுகின்றார். வேதங்களே எம்பெருமானுக்கு திருப்பாதுகைகளாக அங்கே விளங்குகின்றன. அந்த வேதங்கள் அரிய வேதங்கள், அவைகள் தேடியும் கண்டறிய முடியாத திருப்பாதங்கள் இறைவனது திருப்பாதங்கள். அரிய வேதங்கள் தேடி கண்கூடாக காணாமல் மெலிந்து போய்விடவே இனி பெருமானாரது திருவடிகளை சுமந்தாயினும் இனி எம்பெருமானை காண வேண்டும் என்று முதிர்ந்த அன்போடு திருப்பாதுகைகளாக வேதங்களே வடிவம் கொண்டு இருக்கின்றன. வேதங்கள் சப்த பிரபஞ்சத்தின் உருவாக இருப்பவைகள். பல சமயங்களையும் அச்சமய கடவுளரையும் தமது ஆற்றல் கொண்டு கண்டறிந்து பல சமயங்களின் இலக்கணங்களையும் சமய கடவுளர்களின் இலக்கணங்களையும் நிச்சயம் செய்து உரைத்த வேதங்கள் இறைவனாரான சிவபெருமானின் இலக்கணங்களின் உண்மையை உணர்ந்து கூற முடியாததாகி வருந்துகின்றன. எப்படியெனில், வேதங்களுக்கு சூக்ஷ்ம ரூபம் பிந்து, காரண ரூபம் நாதம், இவற்றின் காரியமாய் கிளர்ந்துள்ள தொகை அது விதிவாதம், வகை அது மந்திரவாதம், விரி அது அர்த்தாவாதம். இவ்வாறு விதிவாத மந்திரவாத அர்த்தாவாதங்களையும் கடந்து நின்ற சிவபரம்பொருளின் இலக்கணங்களின் உண்மை உணர்ந்து கூற முடியாமல் இளைத்து விடுகின்றன வேதங்கள். எனவே இந்த வேதங்கள் எம்பெருமானின் திருப்பாதுகைகளாக உருவெடுத்து எம்பெருமானின் திருவடியை தாங்க வேண்டும் என்று அன்பு கொண்டு திருப்பாதுகைகள் ஆகின்றன. வேதங்கள் பாதுகைகளாக அதனை ஏற்றருளுகின்ற எம்பெருமானின் அந்த திருவடி என்பது அது அன்பிற்கு எளிமையான திருவடி.
அத்திருவடி என்ற ஞானத்தினாலே திருவருளினாலே எம்பெருமானை அவர் உணர்த்த உணர்ந்து கொள்கின்ற தன்மை உடைய அடியவர்களின் அந்த முதிர்ந்த அன்பு முருகி ஓங்க அவர்கள் எம்பெருமானின் திருவடிகளை சூடிக்கொண்டதனால் எம்பெருமானின் அருட்சக்தி பதிய அந்த சக்தி நிபாதத்தினால் பாசக்ஷயம் ஏற்பட முக்தி இன்பத்தை ஒரு சேர செய்வது இறைவனாரது திருவடி. அத்தகைய திருவடியை வேதம் என்ற பாதுகைகளின் மேலே சார்த்தி அருளுகின்றார் எம்பெருமான். மறையே நமது பீட்டிகையாம், மறையே நமது பாதுகையாம் என்று திருவிளையாடல் புராணத்திலே பின்னே பார்க்க இருக்கின்றோம். எம்பெருமான் திருப்பாதுகைகளை ஏற்று அருளி நின்றருள எம்பெருமானுக்கு நடைப்பாவாடை விரிக்கின்றார்கள். அது பாம்பின் தோலை போன்று வெண்மையும் நுண்மையும் வாய்ந்த நடைப்பாவாடை, அதனை விரிக்கின்றார்கள். அந்த நடைப்பாவாடை மீது காம்பு களைந்த இதழ் விரிந்த மலர்கள் அதனை தூவி இருக்கின்றார்கள். அதிலிருந்து சிந்துகின்ற தேன் வெள்ளம் வீரக்கண்டை அணிந்த திருவடிகளை நனைக்கின்றது, எம்பெருமானின் திருவடிகளை நனைக்கின்றது. மேலே தேவர்கள் பொழிகின்ற மந்தார புஷ்பம் எம்பெருமானின் திருமுடியை நனைக்கின்றது. மதுரை மண்ணும் பாண்டியர்களும் பாண்டித் திருநாடும் இப்பூலோகமும் உய்வு பெறுவதற்காக எழுந்தருளிய சிவபெருமான் திருக்கோயிலின் உள்ளே எழுந்தருளுகின்றார். அப்பொழுது காஞ்சனமாலையார் வந்து எம்பெருமானுக்கு பாத பூஜை செய்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.